கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்ய நினைக்கிறாரோ அதை தம்முடைய வார்த்தையாக அவர் வாக்கு பண்ணுகிறார். எதை வாக்கு பண்ணினாரோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்ற நேரத்திலே நிறைவேற்றவும் அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நாம் வாசித்த இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டதென்றால், அங்கே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருக்கிறார். அப்பொழுது அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தோடு ஒரு அற்புதத்தையும் அற்புதத்தோடு ஒரு வாக்குத்தத்தத்தையும் அங்கு கொடுக்கிறார். என்ன வாக்கை தேவன் கொடுக்கிறார் என்றால், ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால் அங்கு அந்த சம்பவங்களை தொடர்ந்து வருகிறது. அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருக்கும் பொழுது அங்கு ஏசாயா தீர்க்கதரிசியினாலே தேவன் அவனுடைய நாட்களை குறித்து அனுப்புகிறார். உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீர் மரிக்க போவி போகிறீர் என்று. இதை கேள்விப்பட்ட எசேக்கியா சுவர் புறமாக திரும்பிக் கொண்டு, நான் உமக்கு முன்பாக மன உண்மையும் உத்தமமாய் நடந்தேனே, உமது பார்வைக்கு நலமானதையெல்லாம் செய்தேனே, அதை நினைத்தருளும் என்று மிகவும் அவன் அழுகிறான். அந்த சத்தத்தை கேட்ட தேவன் மறுபடியுமாக ஏசாயாவிடம் சொல்லி அனுப்புகிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருடம் கூட்டுவேன் என்று ஒரு அற்புதத்தை அங்கு செய்கிறார். என்ன வாக்கை தேவன் பண்ணுகிறார் என்றால், நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்ற வாக்கையும் அங்கு தேவன் அவனுக்கு கொடுக்கிறார். அதை நினைத்து அவன் அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறான். பதினைந்தாம் வசனத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறான், நான் என்ன சொல்லுவேன், அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார் என்று தேவன் வாக்கு பண்ணினதை அங்கு செய்க செய்தார் என்று அவன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை ஸ்தோத்தரிக்கிறான். அவர் என்னை சொஸ்தப்படவும் பிழைக்கவும் பண்ணினார் என்று சொல்லுகிறார். என் பாவங்களை எல்லாம் முது முகுது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீரே என்று சொல்லிக்கொண்டு என்னை தேவன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே பாதுகாத்தார், நடத்தினார், ரட்சித்தார். ஆகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன் என்று அங்கு எழுதி வைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு எந்தெந்த காரியங்களை தம்முடைய வார்த்தையினாலே வாக்கு பண்ணினாரோ அதை நிச்சயமாகவே நிறைவேற்ற அவர் போதுமானவர். வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன். நாம் காதினால் எந்தெந்த காரியங்களை எல்லாம் கேள்விப்பட்டோமோ கர்த்தருடைய வார்த்தையை அவைகளையெல்லாம் நம் கண் காணும்படி கர்த்தர் செய்வார். மனிதர்கள் சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை விழுங்குவதற்கு முன்பதாக கர்த்தருடைய வார்த்தை நம்மை மேற்கொள்ளுகிறதா இருக்கிறது. நமக்கு தேவன் ஒரு வார்த்தையை தந்து நம்மை திடப்படுத்துவாரானால், நம்முடைய காரியங்களை செய்து முடிப்பாரானால், அது நமக்கு மாத்திரமல்ல, அந்த வாக்குத்தத்தமானது நமக்கும் நம் சந்ததிக்கும் அது போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே தேவன் தருகிற வாக்குத்தத்தத்தை நம்புங்கள். அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு பொறுமை நமக்கு வேண்டும். நம்முடைய வாழ்க்கை இவ்வளவுதானா என்று அநேக நேரங்களிலே தேவனுடைய வார்த்தையை நாம் வைத்து கொண்டே கண்ணீர் வடித்திருப்போம். ஆனால் அந்த கண்ணீரை எல்லாம் தேவன் கிரியையாய் பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்ற நேரத்திலே அவர் நிறைவேற்றி முடிப்பார். எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பி அழுதான் என்று பார்த்தோம். அவனுடைய வேதனையை புரிந்து கொள்வதற்கோ அங்கு சொல்லுவதற்கோ யாருமில்லை. ஆனால் தேவன் அவன் கண்ணீரை துடைத்தார். அவனுக்கு வாக்கு பண்ணினபடியே ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். ஆகவே நாம் தெய்வ சமூகத்தை எல்லா சூழ்நிலைகளிலும் நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். வாக்கு செய்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்த வாக்கு தத்தங்களின்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துவீராக. வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் கர்த்தாவே, நீர் அப்படியே செய்வீங்க. உடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.